உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இந்த காணொளி பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கோவையில் கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் கல்வி திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை சிறப்பாக நடத்தி காட்டியது அதில் ஊக்கத்தொகை பெற்ற மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் ஏற்புரை வழங்கிய இனிய தருணம் இது எவிதி பொருளாதார கொள்கையா அரசியலமைப்புல இயலாது சேவல் அவருடைய யூரோபானா ஒரு நாடு அரசியல் மாற்றம் மற்றும் அது கண்டிப்பா பத்தியே மாற்றம் கண்டிப்பா வந்து சொல்லுங்கலாம் இந்த நிகழ்வு வளர்ிறது காத்துல அந்த பேச்சுக்கு வந்து கல்வியா பொறுச்சி எல்லாரமே படிச்சிருங்க சார் கல்வியை நிலையா நம்ம சொல்லுவோம் அளியா மாச்சியாரானுங்கலாம் இந்த ஐபிஎஸ் பின்னே பெருந்தான அரசியல் மாற்றம் இருந்தால முடிமே இந்த சந்தாரம் நேரம் என்ற பழைய பொருளாதாரத்திலும் அறிவிலும் கல்வியும் நிமிட்டம் வரைஞ்சிருக்கான் அதனால் அரசியல் சூழ்ச்சியால் சாதி மாற்றத்தால் காத்தப்பட்டுவார் இதனால் எல்லாருமே கல்வியில் வந்தால் தான் நம்மளை போன்ற நம்மளுக்கு அறிவுரை காக்கக்கூடிய ஐயா போன்ற மக்கள் நமக்கு கல்வி இருப்பதனால்தான் இந்த அதுவும் நம்ம வந்து கோவையில் வந்து நம்ம பேசக்கூடிய தன்மை நம்ம கொடுத்துருக்காங்க அதனால் கல்வியில் இன்னும் வேறு என் பொண்ணு வந்து ஃபஸ்ட் மார்க் எடுத்துக்கா ஸ்கூலில் இன்றைக்கி வந்து ஒரு பரிசு கொடுத்துட்ருக்காங்க அதை வேண்டாம் வரல இங்க முதல் முறையாக நம்ம சமூகம் கொடுங்கிறதுனால அந்த பரிசையை போய் நான் பெற்றுக்கொள்ள போகிறோம் காப்பாற்று பிளஸ் டூ ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்துக்கிட்டா அவளுக்கு இந்த பரிசு பார்த்துட்டு

아까는 내가 만들어진 보조막 내가 나가고 싶어서 말이야. 이제 우리가 따라가. 남야 이나 맡겨야지 따라야 해. 뭔

சிந்த ஆட விதை மண்ணில் இருந்து கன்றாய் மலைத்து வரும் வளர்ப்பதற்கும் செழிப்பாய் இருப்பதற்கும் உங்கள் கல்வியால் குலத்தைக்காக நீங்கள் வளர்ந்து வளர்ந்து பறந்து தங்களுடைய தங்களுடைய அந்த ஆணவ வீதிகளை எல்லாம் தாங்கள் அடைய

தீண்டாமை ஒரு மனுஷத்துக்கான செயல் தீண்டாமை ஒரு மனிதத்திற்கான செயல் அது புக்களை மட்டும்தான் எழுதிக்க தவிர மற்ற எதிரையுமே அதாவது ஒரு மேடை பெற்றோட அரசியல் அதிகாரத்தை சரிங்களா எந்த எல்லா கட்சியும் நடத்தேன் வேற்று முனைத்தி வந்து விஜய் கட்சியில கூட வந்து தேவேந்திர எந்த ஒரு மாடலையும் மாடல் தேவையில் வேற்று வந்த கட்சிகளுக்கு சரிங்களா அதனால வந்து இந்த மக்கள் வந்து என்ன செய்ய இளைஞர்களுக்கு உரையாடத்தை சொல்றேன் தனி மனிதனால் எப்படி அம்பேத்கர் அவர்களாலையோ

ಬೇರೆ ಕರೆಕ್ಟ ಆಗಿರೋ பெரிய பெரிய ಉತ್ತರಗಳಗೆ ಕಟ್ಟದ ಮಗಳ ಒಂದೇ ಸಂಾಯಕ್ಕೆ ಕಲವಿಗೆ ಮಾತು ತೆರೆ ಇದೆ ಅದನ್ನ ಅಳೇಸಾರ ಕಟ್ಕೊಂಡ್ವರು